ஆர்கே நகரை விட அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை தேனி தொகுதி மக்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். டிடிவி தினகரன் பிரச்சாரம். தேனி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரன் இன்று கம்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முத்துலாபுரம், சின்ன ஓவுலாபுரம், எரசக்க நாயக்கனூர், கன்னி சேர்வைப்பட்டி, அப்பிப்பட்டி, ஓடைப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், பெரியகுளம் பாராளுமன்ற உறுப்பினராக செயல்பட்ட நான் 14 வருட வன வாசத்திற்கு பிறகு மீண்டும் தற்போது தேனி தொகுதியில் போட்டியிடுகிறேன். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பின் ஆர்கே நகரில் குக்கர் சின்னத்தில் போட்டியிட்ட தன்னை அந்த தொகுதி மக்கள் மாபெரும் வெற்றி பெற செய்தனர். கொள்ளையடித்த பணத்தை அந்த தேர்தலில் செலவழித்த எடப்பாடி பழனிசாமி டெபாசிட் கூட வாங்கவில்லை. திமுக தோல்வி அடைந்தது. என் மீது நம்பிக்கை வைத்த ஆர்கே நகர் மக்கள் மாபெரும் வெற்றி பெற செய்ததைப் போல தற்போது தேறிய குக்கர் சின்னத்தில் போட்டியிடும் உங்கள் வீட்டு பிள்ளையான என்னை தமிழகத்திலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். அப்போது மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக வரும் மோடியிடம் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவை போல நமது தேனி தொகுதிக்கு மட்டுமல்லாமல் தமிழகத்திற்கு தேவையான திட்டங்களை பெற்றுத் தருவேன் என கூறி வாக்குகள் சேகரித்தார். மேலும் எம்ஜிஆரிடம் இருந்து இரட்டை இலை சின்னம் தற்போது PS Veerappa Nambiar போன்ற எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்கிறது. அதனை தற்போது ஒன்றாக இணைந்துள்ள நானும் OPSும் மீண்டும் தொண்டர்களிடம் ஒப்படைப்போம் என்றும் பேசினார்.
அங்க அந்த தொகுதி மக்கள், அம்மா அவர்கள் தொகுதி மக்கள் கூட வெற்றி சின்னம் தான் குக்கர் சின்னம். உங்களுக்கு தெரியும். ஏழை எளிய மக்கள் தினமும் வேலைக்கு சென்றால்தான் அங்கே அவர்களுக்கு வீட்டுல அடுப்பறியும். அதுபோல இன்னொரு பகுதியில மீனவ மக்கள், அவங்க வீட்டு ஆம்பளைங்கள்லாம் கடல்ல போய் மீன் பிடிச்சாதான் வீட்டுல சமைக்க முடியுங்கிற அளவுக்கு ஏழ்மையான மக்கள். ஆனால் நேர்மையான மக்கள். அங்க நான் போட்டியிட்டப்ப பழனிசாமி ஆட்சியில அந்த அமைச்சர்களா இருந்தவங்க எல்லாம் போய் உட்கார்ந்து தெரு தெருவா வீடு வீடா போய் மக்களை எல்லாம் ஏழ்மையான மக்கள் தானே, இவர்களுக்கு 10,000 ரூபாய் ஓட்டுக்கு கொடுத்தா நம்மளை ஜெயிக்க வைப்பாங்கன்னு தப்பு கணக்கு போட்டு ஒரு வீட்டுல 5 பேர் 6 பேர் இருக்கிற வீட்டுல எல்லாம் 50,000 60,000 கொடுத்தார்கள். ஆனால் மக்கள் அதெல்லாம் ஏத்துக்கல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இது பழனிசாமியோ அந்த அமைச்சர்களோ அவங்க அப்பா வீட்டு பணத்தையோ அவங்க சம்பாதிச்ச பணம் இல்ல, மக்கள் வரி பணத்தை கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் அவர்கள் கொண்டு வந்து கொடுத்தார்கள். இதை நான் தேர்தல் முடிஞ்சப்ப நன்றி சொல்ல போறப்ப அவங்க சொன்னது, வயதான பெண்மணிகள் எனக்கு ஆரத்தி எடுத்து ஆசி வழங்கி என்னிடம் சொன்னது, நீ வெற்றி பெற்றுட்ட, நல்லா செயல்படு, அம்மாவை போல் செயல்படணும்னு சொல்லி எனக்கு ஆசி வழங்கினாங்க.
அப்ப நான் கேட்டேன் ஒரு பெரியம்மாவை பார்த்து, என்னம்மா நான் ஒண்ணுமே கொடுக்கல உங்களுக்கு, அவங்க என்னென்னமோ கொடுத்தானுங்கன்னா உங்க வீட்டுல எத்தனை பேருன்னு கேட்டேன். அந்த அம்மா புரிஞ்சுக்கிட்டு எங்க வீட்டுல 6 பேருமா, 60,000 கொடுத்தா அது என்ன, எங்க வரி பணத்தை கொள்ளையடிச்சது எங்கள்கிட்ட கொடுத்துருக்கான், நீ முதலமைச்சராக்கிய உங்களுக்கே துரோகம் செஞ்சிருக்கான், அதனால நாங்க அவனுக்கு ஓட்டு போடல, நீங்க தான் வேணும்னு சொல்லி ஓட்டு போட்டோம்னாங்க. என்ன முன்ன பின்ன அவ்வளவுதான் தெரியாது, ஏதோ அம்மா வீட்டு பையன், சின்னம்மாவோட சொந்தக்கார பையன் தெரியும். பத்தாவதுக்கு எங்க மேல என்ன அம்மாவை கொண்டு விட்டேன்னு வேற பழைய போட்டானுங்க இல்ல. ஆனா அதெல்லாம் பொய் என்று நிரூபித்தவர்கள் ஆர்கே நகர் தொகுதி மக்கள், அம்மார்கள் தொகுதி மக்கள். அவர்கள் எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் இங்க எப்படி இருக்கீங்க அரசையில, அது மாதிரி எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், எல்லா மதங்களை சேர்ந்தவர்களும் எனக்கு வாக்களித்ததுனாலதான் திமுக டெபாசிட் போனுச்சு. அண்ணா திமுக 50,000 ஓட்டுல நான் ஜெயிச்சேன், 41,000 ஓட்டு. அதே போன்ற ஒரு வெற்றியை நீங்க இங்க திமுகவும் அண்ணா திமுகவும் ஸ்டாலினும் பழனிசாமி அமைத்திருக்கிற கள்ள கூட்டணியை எதிர்த்து மோடி அவர்களை பிரதமராக்குவதற்கு நம்மளுக்கு வெற்றி வேட்பாளர் மோடி இருக்காரு. மோடிக்காக நம்ம ஓட்டு கேட்கிறோம். திமுக யாருக்காக ஓட்டு கேட்கிறாங்க? பழனிசாமி யாருக்காக ரெட்டலை தூக்கிட்டு வந்து ஓட்டு கேட்கிறாங்க? தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர, தமிழ்நாட்டில் தேவைகளை நிறைவேற்றி தர, நமது தொகுதியின் தேவைகளை நிறைவேற்றி தர முன்ன அம்மா இருந்தாங்க, இப்ப மோடி ஐயா நம்மோடு இருக்கிறார். அவரிடம் உரிமையோடு பெற்றுத்தர, நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்களை நான் பெற்றுத்தர. இன்னொன்னு சொல்றேமா, போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பரவி இருக்கு. ஆளுங்கட்சி துணையோட போதை மருந்து கடத்தல் நடக்குதுன்னு மோடி அவர்களே இன்றைக்கு சென்னையில வருத்தப்பட்டு சொன்னார்கள். அதையெல்லாம் முறியடித்து தமிழ்நாட்டு இளைஞர்களை இந்த ஆளுங்கட்சியிடமிருந்து காப்பாற்ற, தமிழ்நாட்டின் தேவைகளை பெற்றுத்தர, தேர்தல் வாக்குறுதி என்ற பெயரிலே ஏமாற்றி மக்களின் வாக்கை பெற்று ஆட்சிக்கு வந்திருந்த திமுகவிற்கு பாடம் புகட்ட இந்த தேர்தலில் மோடி அவர்களுக்கு வலு சேர்க்கின்ற விதமாக 12 கட்சி கூட்டணியிலே வேட்பாளராக வந்திருக்கின்ற உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு வாக்கு விடைபெறுகிறேன்.